அப்பா. அம்மா 9 மாதம் சுமக்கிறார். அப்பா 25 வருடங்கள் சுமக்கிறார். இருவரும் சமம். ஏன் அப்பா பின்னால் இருக்கிறார் என்று இன்னும் தெரியவில்லை. அம்மா சம்பளம் இல்லாமல் குடும்பம் நடத்துகிறார். அப்பா தனது சம்பளத்தை எல்லாம் குடும்பத்திற்காக செலவு செய்கிறார். இருவருமே சமமான உழைப்பு. இன்னும் அப்பா ஏன் பின்தங்குகிறார் என்று தெரியவில்லை. அம்மா உனக்கு என்ன வேண்டுமானாலும் சமைப்பார். அப்பா உனக்கு என்ன வேண்டுமானாலும் வாங்கி தருவார். அவர்களின் அன்பு சமமானது. ஆனால் தாயின் அன்பு மேன்மையாக காட்டப்படுகிறது. அப்பா ஏன் பின்னால் இருக்கிறார் என்று தெரியவில்லை. போனில் பேசினால் முதலில் அம்மாவிடம் பேச வேண்டும். கஷ்டத்தில் இருக்கும்போது அம்மா என்று அழுவாள். உங்களுக்கு தேவைப்படும் போது மட்டுமே நீங்கள் அப்பாவை நினைவில் கொள்கிறீர்கள். ஆனால் மற்ற நேரங்களில் நீங்கள் அவரை நினைவில் கொள்ளவில்லை என்று அப்பா ஒருபோதும் வருத்தப்படவில்லையா? குழந்தைகளின் அன்பை பெறுவதில் தந்தைகள் ஏன் பின்தங்குகிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அலமாரியில் கலர்ஃபுல் புடவைகள், நிறைய குழந்தைகளின் உடைகள் இருக்கும். ஆனால் அப்பாவின் உடைகள் மிக குறைவு. அவர் தனது சொந்த தேவைகளை பற்றி கவலைப்படுவதில்லை. இன்னும் அப்பா ஏன் பின்தங்கி இருக்கிறார் என்று தெரியவில்லை. அம்மாவுக்கு நிறைய தங்க ஆபரணங்கள் உள்ளன. ஆனால் தந்தைக்கு திருமணத்தின் போது கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு மோதிரம் மட்டுமே உள்ளது. இன்னும் குறைந்த நகைகள் பற்றி அம்மா புகார் செய்யலாம். மற்றும் அப்பா இல்லை. அப்பா ஏன் பின்னால் இருக்கிறார் என்று இன்னும் தெரியவில்லை. அப்பா தன் வாழ்நாள் முழுவதும் குடும்பத்தை கவனித்துக் கொள்ள கடினமாக உழைக்கிறார். ஆனால் அங்கீகாரம் என்று வரும்போது அவர் ஏன் எப்போதும் பின்தங்குகிறார் என்று எனக்கு தெரியவில்லை. இந்த மாதம் காலேஜ் டியூஷன் கட்ட வேண்டும் என்று அம்மா சொல்கிறார். பண்டிகைக்கு எனக்கு புடவை வாங்கி தாருங்கள். ஆனால் அப்பா புது உடை பற்றி யோசிக்கவே இல்லை. இருவருக்கும் சமமான அன்பு இருக்கிறது. அப்பா ஏன் பின்தங்குகிறார் என்று இன்னும் தெரியவில்லை. பெற்றோர்கள் வயதாகிவிட்டால் குழந்தைகள் சொல்கிறார்கள், அம்மா வீட்டு வேலைகளை கவனிக்க குறைந்தபட்சம் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் அவர்கள் அப்பாவுக்கு பயனில்லை. குடும்பத்தின் முதுகெலும்பு என்பதால் அப்பா பின்னால் இருக்கிறார். மேலும் நமது முதுகெலும்பு நம் உடலுக்கு பின்னால் உள்ளது. ஆனால் அவரால் நாம் தனித்து நிற்க முடியும். ஒருவேளை இதனால்தான் அவர் பின்வாங்குகிறார்.